எல்லார பத்தி உங்களுக்கு தெரியுமா? எல்லார பத்தி உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காத பத்தி, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காத பத்தி, நம்ம ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கும், நம்ம ஹஸ்பண்ட்க்கு என்ன பிடிக்கும், நம்ம அம்மா அப்பாக்கு என்ன பிடிக்கும் தெரியாது. ஆனா பெரிய பெரிய ஆள்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்கவங்கள என்ன பண்ணுவாங்க, என்ன கலர் ட்ரெஸ் போடுவாங்க, எப்படி இருப்பாங்க, அவங்களோட ஃபுட் ஹேபிட் என்ன, அவங்களுக்கு அவங்க எவ்வளவு பெரிய ஆள், எப்படி கஷ்டப்பட்டு மேல வந்தாங்க, எல்லாமே தெரியும். ஆமா தானே? ஆனா நம்ம கூட இருக்கிறவங்கள பத்தி தெரியாது. எனக்கும் சரி, நானும் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் பேசுறேன். தெரியாம இருந்தா நான் பேச மாட்டேன். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது தெரிஞ்சுக்கிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கை அவங்க கூட தானே வாழ போறோம், நம்ம கூட இருக்கிறவங்க கூட தானே வாழ போறோம். பெரிய பெரிய ஆட்கள் கூட வாழ போறோம்? வாழ மாட்டோம். பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுனா அவங்க எல்லாரும் பத்தும் அவங்களுக்கு என்ன பிடிச்சாலும் நம்ம வாங்கி கொடுக்க போறோமா? இல்ல நம்ம வாங்கி கொடுக்குற பொருளோட வேல்யூ தான் அவங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு மிட்டாய் வாங்கி கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க கையில கொடுக்குறப்போ எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஒய்ஃப் கையில ஒரு பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்க உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம ஒரு ஹாப்பி பர்த்டே அன்னைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்படி கேட்பாங்க. சம்பாதிக்காத ஒய்ஃபா இருந்து அந்த ஒய்ஃபு காசை சேர்த்து வச்சு வாங்கி கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் அதிகமா இருக்கும். அம்மா அப்பாக்கு ரொம்ப வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் 60ஆம் கல்யாணமோ அல்லது அவங்களோட பர்த்டே டேட் தெரியாட்டாலும் ஏதோ ஒரு நாள பிறந்தநாள் சொல்லி சொன்னா கூட, அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்குலாம் பிறந்தநாள் தேதி தெரியாது. தெரியாத நாள் கூட இன்னைக்கு பிறந்தநாள் தேதி போலன்னு சொல்லி கொடுத்தா ஏதோ ஒரு சந்தோஷம். அவங்கள சந்தோஷப்படுத்துறது கிடைக்கக்கூடிய சந்தோஷம். உங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சேர்த்து வச்ச காசை நீங்க கிஃப்டா பெரிய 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 ஆள்களுக்கு, உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு, பணம் பலம் படைச்சவங்களுக்கு கொண்டு போய் நீங்க பொக்கேவா கிஃப்டா நீட்னா கூட அதனோட வேல்யூ தெரியாது. நீங்க அவங்களுக்குலாம் செய்யக்கூடாதுலாம் சொல்ல கிடையாது. நான் நிதர்சன லைஃப்ல வந்து எல்லாருக்கும் எல்லாருமே ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட் பண்றப்போ அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், அதை செஞ்சுதான் ஆகணுன்ற ஃபார்மாலிட்டி இருக்கும், இதெல்லாம் பண்ணுங்க. ஆனா ஒண்ணே ஒண்ணு பண்ணுங்க, அவங்களுக்கு பண்றதுல பாதி வாசியாவது நம்ம குடும்பத்துக்கு பண்ணுங்க. நான் கண்டிப்பா என் ஹஸ்பண்ட் பண்றேன், என் குழந்தைங்களுக்கு பண்றேன், எங்க அம்மா அப்பாக்கு ஏதோ பண்றேன், என் சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், சர்ப்ரைஸா ஒரு விஷயம் பண்றப்போ எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். நினப்பையாவது ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அம்மா நான் உனக்கு வாங்கணும்னு நினைச்சேன், இப்ப வாங்க முடியல, காசு இல்லை, ஆனா உனக்கு செய்யணும் செய்யணும் தோணுச்சுன்னு சொல்ற அந்த வார்த்தை கூட அவங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும் தெரியுமா? ஓ என் வீட்டுக்காரர் இவ்வளவு பாசமா இருக்காரு, ஓ என் ஹஸ்பண்ட் என் மேல இவ்வளவு பாசமா இருக்காரு, அப்பா என் மேல இவ்வளோ பாசமா இருக்காரு நினைப்பாங்க. மத்தவங்களை பத்தி பெருசா தெரிஞ்சுக்கிறத விட நம்ம குழந்தைங்களை பத்தி, நம்ம சுத்தி இருக்கிறவங்களை பத்தி, நம்ம கூட இருக்கிறவங்க பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமா? All the best.